மேசராசிக்கார அன்பர்களே, மேசராசி அப்படிங்கிறது ஒரு வினோதமான ராசி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மற்றவங்களை விட சிறப்பாகவும் வேறு ஒரு வகையில் யோசிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க. இந்த மேசராசிக்காரவங்க வரக்கூடிய தீப திருநாள் அப்படின்னு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை, உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டம் வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இருட்டில் கிடந்தவங்களுக்கு ஒரு ஜன்னல் வழியாக ஒரு வெளிச்சம் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம் அந்த தீபத்திலிருந்து வரப்போகுது. கார்த்திகை தீபம் காலையில் பரணி நட்சத்திரம் முடிஞ்சு கார்த்திகை ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராசிக்காரவங்க இந்த வீடியோவை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரே உங்களுக்கு வந்து கொடுத்ததா நினச்சிக்கோங்க. இந்த வீடியோனால் பல மாற்றங்கள் பல நன்மைகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே இந்த மேசராசிக்காரவங்களில் இருக்கிறவங்க தனிப்பட்ட ஜோதிடம் பார்க்கறது அப்படின்னா ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் ஜாதகம்னு டைப் பண்ணுங்கள், நம்பர் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு போட்டால் போதும், உங்களுக்கு டீட்டெயில் வரும். இந்த மேசராசிக்காரவங்க ஒரு மூணு விஷயம் தவிர மீதி இருக்கக்கூடிய மூணு விஷயம் பயங்கரமாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அந்த பாசிட்டிவாக விஷயங்களை நீங்கள் எப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சரிவர நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறதா இருக்குது. ஏன் அப்படின்னா மேசராசியில் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேருக்கு மேலே இந்தியாவில் மட்டுமே இருப்பாங்க. ஏன்னா ஒரு நூற்றி இருபது கோடி பேர், நூற்றி முப்பது கோடி பேரில் கிட்டத்தட்ட ஒரு ராசிக்கு பன்னெண்டு கோடி பேர் பக்கமாக இருக்கிறாங்க. இந்த மேச ராசியில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா தசாபுத்திகளும் நட்சத்திரங்களும் அதற்கு தகுந்த மாதிரி கட்டங்களும் அமைப்புகளும் நீங்கள் பிறந்த நேரம் பிறந்த கட்டமும் உங்களோட பயணிக்கக்கூடிய மற்ற ராசிகளும் சேர்ந்து தான் இது வந்து செயல்படுத்துதுங்க. அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. இந்த ராசிகளுக்கு துணை நிற்கக்கூடிய சில முக்கியமான கடவுள் இருக்கிறாங்க. யார் ஒருவர் தன்னுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வணங்குறாங்களோ அவங்களுக்கு எந்த ராசிக்காரராக இருந்தாரோ அவர் கூட வந்து குலதெய்வம் துணையாக இருக்கும். கடவுள் இப்படி கும்பிட்டா அப்படி கும்பிட்டா ஆனால் என்ன பணம் கிடைக்கல, கடனெல்லாம் இருக்குது அந்த மாதிரி யோசிப்பாங்க. இது வந்து பணம் அப்படிங்கிறது பொருள் உங்களுக்கு தான் அதற்கான மதிப்புகள் இருக்குது. அது வந்து ஒரு பொருள், ஒரு காகிதம். கடவுள் வந்து இதை பணம் வேணும், அதை வேணும், நீங்கள் கேட்குறத விட மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் வேணும் அப்படின்னு கேட்டு பாருங்கள். அது கடவுள்கிட்ட இருந்து அதிகமாக கிடைக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுளும் வேணும்னு நம்ம கேட்கணும். அது கடவுள்கிட்ட இருந்து அதிகமாக கிடைக்கும். இப்படி தான் இறைவனை வணங்கணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பணம் வேணும், கடன்லாம் என்ன, கடனெல்லாம் என்ன அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மேசராசிக்கார கண்டிப்பாக இப்போ ஒரு கிரெடிட் கார்டு கடனாவது இருக்கும், இல்லையா நகையாவது பேங்க்கில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சரி பண்ணணும், அப்படியெல்லாம் நகையாவது பேங்க்கில் வச்சுருப்பேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்தால் தான் இருக்கும். இந்த ராசிக்காரங்க ஒரு வினோதமான ராசிக்காரவங்க, வஞ்சனை இல்லாத ராசிக்காரவங்க, மிகப்பெரிய ஒரு வல்லுநர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை வேறு கோணத்தில் செயல்படுத்தக்கூடிய வினோதமான வல்லுநர்கள். இந்த ராசிக்காரவங்களில் நிறைய பேருக்கு அறிவுத்திறன் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தோற்றத்தை வச்சு இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு கணிக்கக்கூடியதில் இந்த மேசராசிக்காரவங்க ஈஸியாக கணிச்சிடலாம். சரி, அந்த மேசராசிக்காரவங்க கொஞ்சம் டாப்பாக இருப்பாங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க, இல்லை கொஞ்சம் குள்ளையாக இருப்பார். இந்த மாதிரி டக்குன்னு உங்களை வந்து கணிக்க முடியும். கொஞ்சம் குழந்தை மாதிரி இருப்பாங்க, ஃபேஸ் குட்டியாக இருக்கும், இல்லை தாடி வச்சிருப்பார். இவர் ஃபுல்லாக ஒரு மாற்றம் அவரோட மேக்கப்லையும் அவருடைய நடை உடை பாவனையிலையும் ஒரு மாற்றம் தெரியும். மக்கள் சேவையில் அதிகமாக ஈடுபடக்கூடியவங்க மேசராசிக்காரவங்க. முருகனுடைய அவதாரமாக இருக்கக்கூடியவரும் மேசராசிக்காரவங்க. இந்த மேசராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த மூணு விஷயம் எச்சரிக்கையாக இருக்கிறதும் ஒரு சிலருக்குத்தான், எல்லாருக்கும் பொருந்தாது. அதே மாதிரி மற்ற எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னோம் பார்த்திங்களா, அதுவுமே ஒரு சிலருக்குத்தான். மேசராசியில் மீதி இருக்கிறவங்களுக்கு பொருந்தாது. காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். தசாபுத்தியின் பால் நீங்கள் ஒரு டைம் தனிப்படையான ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் உங்களை வந்து கணிக்க முடியுங்க. இந்த ராசிக்காரவங்க அவங்களுடைய பிறப்பிடத்தில் இருந்து வேறு ஒரு இடத்துல படிக்கிறதுக்காகவோ இல்லை வேலைக்காகவோ போயிட்டு இருப்பாங்களே தவிர மறுபடியும் பூர்வீகத்தை நோக்கி வாழக்கூடிய முக்கியமான ராசியில் இந்த மேசராசி ஒன்றுங்க. மேசராசிக்காரவங்க எப்போதுமே தாய் தந்தையரை பத்திரமா பார்த்துக்கணும். தாய் தந்தையர் கூடவே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பலமே. வேலைக்காக வெளியே போகிறீங்களா, அவங்கள கைவிடக்கூடாது. எப்போ வா வாங்கி கூட இருக்கணும். இதுதான் உங்களுக்கு பலமே. அதே போல் இந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதோ மூணு. என்னென்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு விஷயம் வாகனம், வண்டி. வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக தேவை. வண்டி சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒன்று வண்டிக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தான் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணேன், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் செலவாச்சு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? வண்டி எங்கேயாவது அடிபட்டோ இல்லை ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சும்மா இருக்கிற வண்டி திடீர்னு பேட்ரி உட்காந்துருக்கும். பேட்ரி போடணும்னா நார்மலாக இருக்கிற வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணும். ஆயில் கம்மியாக ஆயில் வந்து அதிகப்படுத்தணும், ஆயிலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு சில வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆல்டர் பண்ணுறதே வாங்குறதோ ஏதோ ஒன்று வந்து வண்டிக்காக பண்ணுவீங்க. இது வந்து பாயிண்ட் ஒன்று. உங்கள் வண்டியை வேறு ஒரு கொடுக்கக்கூடாது. உங்களுடையதை நீங்கள் வண்டியில் போகிறீங்க அப்படின்னா மற்றவங்க தேவையில்லாமல் எவனோ ஒருத்தன் லிஃப்ட்டு கேட்டு போகக்கூடாது. அவனுடைய நேரம் உங்களை தட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கணும். வண்டியில் ஸ்டாண்டு, இந்த வண்டியில் ஸ்பீடு போகிறது, இந்த எல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவே கூடாது. ரீல்ஸ் போகிறதுக்கு ஸ்டைல் பண்ணும் பண்ணுறவங்க அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. இதெல்லாம் முன்னாடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இரண்டாவது விஷயம், குடும்பத்துக்குள்ளே நாவடக்கம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் நாவை அடக்கி அதற்கு தகுந்த அன்போடு செயல்படுறது மட்டும்தான் தப்பிக்க முடியும். மேசக்க ராசிக்காரவங்க எப்போதுமே குடும்பத்தோடு வசிக்கக்கூடிய ஒரு நபர். இருந்தாலும் அந்த இடத்துல தேவையில்லாத சண்டை வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஆகணுங்கிற கண்டிஷன். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கணும். அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய வசனங்களையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் நடத்தினால் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் தப்பிக்க முடியும். குடும்பத்தில் உள்ள அந்யுன்யம் தேவை. குடும்பத்துக்குள்ள வார்த்தைகள் முக்கியம். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் ஓரளவுக்கு சரியான வாழ்க்கை வார்த்தைகள் முக்கியம். கை ஓங்குறதோ இல்லை இந்த மாதிரி தகாத வார்த்தை பேசுகிறதோ இருக்கவே கூடாது. அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருந்தாலும் நில பிரச்சனையாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். இந்த விஷயத்தில் ஓகேவாக இருந்தால் ஓகே தான். மூணாவது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உங்களுடைய நிலம் பட்டா வகைகள், அதே போல் அந்த நிலம் பட்டா வகை எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொத்து விவரங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட்டு அரசியல் சம்மந்தப்பட்டது, இந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் டாக்குமெண்ட் பட்டா இதெல்லாம் வேறு சரி பார்த்துக்கிறதோ, பேன் கார்டு சரி பார்க்குறதோ, ஆதார் கார்டு சரி பார்க்குறதோ, ஏதோ ஒரு சின்ன கரெக்ஷனாவது இந்த டைமில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி டாக்குமெண்ட் விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த மாதிரி சில லைஃப் எல்லாம் தொலைக்காமல் இருக்கணும். சர்டிஃபிகேட்டெல்லாம் தொலைக்காமல் இருக்கணும். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இங்கே தொலைச்சிங்க அப்போ மிஸ் ஆகி போகுது, அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்காரவங்க எப்பொழுதுமே மற்றவங்க கிட்ட கொஞ்சம் நட்பு ரீதியாகவே பழகக்கூடியவங்க. எல்லாத்துலேயும் நட்புகள் மாதிரி பழகுவாங்க. ஏழ்மை, பெரியவங்க, சின்னவங்கெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. நல்ல நட்பு ரீதியாக பழகுவாங்க. அதன் மூலமாக ஆதாயம் இருக்குதோ இல்லையோ, ரொம்ப நல்ல நட்பு ரீதியாக பழகுவாங்க. இந்த ராசிக்காரவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு ஒன்று இருக்குதுங்க. என்ன ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னா, முக்கியமான ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் எவ்வளவோ லாக் ஆச்சு அப்படின்னாலும் சமாளித்து மேலே கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி இந்த ராசி. தொழில் ரீதியாக வளர்ச்சியும், கல்வி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியும், குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. தொழில் நல்லா டெவலப் ஆகும், வாய்ப்பு நிறைய இருக்குது, அதிகமாகவே இருக்குது. அப்போ ஸ்டெப் எடுக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டெப் எடுக்காமல் சும்மா உட்காந்துட்டு ஜாதகத்தை நம்பிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு காசு வரும்னாலும் அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா வருமானம் உண்டு. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், எதிர்பார்த்து நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறதுல ஒரு பாதியாவது உங்கள் கை கிடைக்கும். நூறு ரூபாய்க்கு அடி போட்டிங்கன்னா எண்பதாவது கிடைக்கும். அதான் வந்து கான்செப்ட். இப்போ இருக்கிற டைமில் இந்த ராசிக்காரவங்க எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அதே சமயம் சாதுரியமாகவும் செயல்பட வேண்டும். சும்மா உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. அதே போல் இந்த ராசிக்காரவங்க இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்யணும். என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணியாகணும். குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயமோ அல்லது அம்பாள் ஆலயமோ அம்பிகைக்கு ஏதோ ஒரு அம்மன் தாய் தெய்வம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. நெய் விளக்கேற்றி வழிபட்டுட்டு அந்த இடத்துல உங்களுடைய முன்னோர்களினுடைய பாவங்களை தீர்க்கும் வகையில் உங்களுக்கு உங்கள் கைகள்னால் செய்யப்பட்ட உணவு, தயிர் சாதமோ லெமன் சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒன்று சாதம், தக்காளி சாதம் ஏதோ ஒன்று ஒரு சின்ன ஒரு செஞ்சு வச்சுக்கோங்க. டிஃபன் பாக்ஸில் சின்ன கப்பு வச்சுக்கோங்க. இலை கப்பு வாங்கிக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு, வரக்கூடிய பக்தர்களுக்கும் முதியோர்களுக்கும் பசியால் வெளியில் இருக்கக்கூடிய இருக்கிறவங்களுக்கும் ஒரு கப்பில் போட்டு கொடுங்க. தண்ணி கொடுங்க. தண்ணி இல்லைன்னா மோர் கொடுங்க. இதெல்லாம் ரொம்ப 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 நல்லதுங்க. இதனால் உங்களுடைய முன்னோர்களினுடைய பாவம் போகும். உங்களுடைய முன்னோர்கள் எப்படி பசியாறுவாங்க நினைக்கிறீங்க? காகத்தின் மூலமாக பசியாறுறது. சனி பகவானுடைய ஆற்றல் இருக்கும்போது அது உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். சனி பகவான் மூலமாக முன்னோர்களுடைய பாவத்தை தீர்ப்பீங்க. எல்லா நேரங்களும் உங்களுடைய முன்னோர்களுடைய பாவத்தை தீர்க்கணும் அப்படின்னா அன்னதானம்தான். யாரோ ஒருவர் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் வந்து உங்கள் கையால் சாப்பிட்டு போவாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய மகனோ மகளோ உங்களுக்கு உணவளித்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு மனமகிழ்ச்சி இருக்கும்? அவங்க வந்து சாப்பாடு போடுறாங்க, ரெண்டு வருஷம் கழித்து அவங்க வந்து உங்கள் சாப்பாடு போடுறாங்க, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அவங்க கையால் உங்களுக்கு போடுறாங்க. யாரோ ஒரு ஆளுக்கிட்ட சொல்லி சாப்பாடு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனால் வாட்ச்மேன் ஏதோ ஒரு அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட சொல்லி சாப்பாடு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவங்க கையால் பரிமாறுறாங்க. அந்த நன்மை எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறதோ உங்களுக்கு அதே போல்தான் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மாவுக்கும் இருக்கும். அதை மட்டும் ஒரு கோவிலில் போய் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கையால் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யுங்க. அவங்கக்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சந்தோஷமான வார்த்தை, ஒரு புண்ணியமான வார்த்தை லைஃப் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் கொண்டு வருங்க. எல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக கூட பாருங்கள், சாப்பாடு செஞ்சு அவங்க கையால் பண்ணுவாங்க அன்னதானம். அதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தால் சால்வ் ஆகிடும். இது மேச ராசிக்கே உண்டான ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான நேரம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கரெக்டாக மூவ் பண்ணிங்க அப்படின்னா நன்மைகள் நிச்சயம், வெற்றி நிச்சயம். அதே போல் இந்த ராசிக்காரவங்க தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதாவது ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து ஜர்க்காக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது மூலமாக பல புண்ணியமான விஷயங்கள் சேரும், பாவங்கள் விலகும். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பதிவிடலாம். நன்றி.